குறள் நூற்று இருபத்தொன்று அடக்கம் அமரருள் நீக்கும் அடங்காமை ஆறிருள் நீத்துவிடும் விளக்க உரை அடக்கம் அழியாத புகழை கொடுக்கும் அடங்காமை வாழ்வையே இருளாக்கி விடும் குரல் நூற்று இருபத்தி ரெண்டு அடக்கத்தை ஆக்கம் அதனி நூல்கிள்ளை உயிர்க்கு விளக்க உரை மிக்க உறுதியுடன் காக்கப்பட வேண்டியது அடக்கமாகும் அடக்கத்தை விட ஆக்கம் தரக்கூடியது வேறொன்றும் இல்லை குறள் நூற்று இருபத்து மூன்று செரிவரிந்து சீர்மை பயக்கும் அறிவரின் தாற்றின் அடங்க பிரின் விளக்க உரை அறிந்து கொள்ள வேண்டியவற்றை அறிந்து அதற்கேற்ப அடக்கத்துடன் நடந்து கொள்பவரின் பண்பை உணர்ந்து பாராட்டுகள் குவியும் குறள் நூற்று இருபத்தி நான்கு நிலையின் திரியா தடங்கியான் தோற்றம் மலையினும் மான பெரிது விளக்க உரை உறுதியான உள்ளமும் அத்துடன் ஆர்ப்பாட்டமற்ற அடக்க உணர்வும் கொண்டவரின் உயர்வு மலையை விட சிறந்தது என போற்றப்படும் குறள் நூற்று இருபத்தைந்து எல்லார்க்கும் நன்றாம் பணிகள் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து விளக்க உரை பணிவு என்னும் பண்பு எல்லார்க்கும் நலம் பயக்கும் ஏற்கனவே செல்வர்களாக இருப்பவர்களுக்கு அந்த பண்பு மேலும் ஒரு செல்வமாகும் குறள் நூற்று இருபத்தாறு உரிமையுல்லாமை போல் ஐந்தடுக்கல் ஆற்றின் எழுமையும் ஈமா புடைத்து விளக்க உரை உறுப்புகளை ஓர் ஓட்டுக்குள் அடக்கிக் கொள்ளும் ஆமையை போல் ஐம்பொறிகளையும் அடக்கியாளும் உறுதி காலமெல்லாம் வாழ்க்கைக்கு காவல் அரணாக அமையும் குறள் நூற்று இருபத்தி ஏழு யாக்காவா ராயினும் நாகாக்க காவாக்கா சோகாப்பர் சொல்லிழுக்கு பட்டு விளக்க உரை ஒருவர் எதை காத்திட முடியாவிட்டாலும் நாவையாவது அடக்கி காத்திட வேண்டும் இல்லையேல் அவர் சொன்ன சொல்லி அவர் துன்பத்துக்கு காரணமாகி விடும் நூற்று இருபத்தெட்டு ஒன்றானும் தீச்சால் பொருட்பயன் உண்டாயின் நன்றாக தாகிவிடும் விளக்க உரை ஒரு குடம் பாலில் துணி நஞ்சுவோம் பேசும் சொற்களில் ஒரு சொல் தீய சொல்லாக இருந்து துன்பம் விளைவிக்குமானாலும் அந்த பேச்சில் உள்ள நல்ல சொற்கள் அனைத்தும் தீயவாகிவிடும் குறள் நூற்று இருபத்தொன்பது தீயினாட் சுட்டவும் உள்ளாரும் ஆறாதே நாவினாட் சுட்டவடு விளக்க உரை நெருப்பு சுட்ட புன்கூட ஆறிவிடும் ஆனால் நெருப்பு கொண்டு திட்டிய சொற்கள் விளைத்த துன்பம் ஆறவே ஆறாது குரல் நூற்று முப்பது கதங்காத்து கற்றடங்கள் ஆற்றுவான் செவ்வி அரம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து விளக்க கற்பவை கற்று சினம் காத்து அடக்கம் எனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழிபார்த்து காத்திருக்கும்